இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் பேண்டு எப்படி செய்கிறாங்கன்றதான். ரப்பர் மரத்துலேருந்து இந்த பால்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்லாம் நானும் யோசிச்சிருக்கேன். இதெல்லாம் எப்படி செய்வாங்கன்றதை நீங்களும் யோசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலை எடுத்து எப்படி இந்த ரப்பர் பேண்டு செய்கிறாங்கன்றதை பாருங்கள். இந்த பாலில் ரப்பர் பேண்டு மட்டும் கிடையாது, நிறையா பொருள் செய்வாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் பேண்டு எப்படி செய்கிறாங்கன்றதை பாருங்கள். பாலை ரெடி பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா கலர் செஞ்சுறாங்க. அந்த பாலை வந்து ஒவ்வொருக்கேற்ற கலர் மாதிரி மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்டிக்கில் உள்ளே விட்டால் அப்படியே வந்து கிரிப்பாக பிடிச்சிக்குது. அவ்வளோதான், ஈஸியாக இருக்கும் போல. எங்கே இருங்க, அப்படியே எடுத்து ஈஸியாக எடுத்து காட்டிடுறாங்க. கலர் கலராக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ரப்பர் பேண்டெல்லாம் அடித்து விளாண்டு பிச்சிருக்கோம். அந்த கவுட்டாப்பிள் செய்கிறது அந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சு விளாண்டு செஞ்சுருக்கோம். அப்போல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் எப்படி செய்வாங்கன்னு நம்மளே யோசிச்சிருப்போம். இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இப்படி தான் ரப்பர் பேண்டை ரெடி பண்ணுறாங்கன்றதை. நானும் பார்த்தோன்னா என்னடா இவ்வளோ தானா அப்படின்னு அசால்ட்டாக ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃபுல்லாகவே பேக்கிங் பண்ணிட்டாங்க. இதுதான் ரப்பர் பேண்டு, இப்படி தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.